திராவிட முன்னேற்றக் கழகத்தை களங்கப்படுத்த பாரதிய ஜனதா கட்சி செய்யும் அரசியல் தமிழ்நாட்டிலேயும் எடுபடாது, அகில இந்திய அளவிலேயும் எடுபடாது. பாரதிய ஜனதாவினுடைய அரசினுடைய சர்வாதிகார பிடியிலே இருந்து இந்தியாவை மீட்க வேண்டும், நாட்டை விடுவிக்க வேண்டும் என்பதற்காக அகில இந்திய அளவிலே அணி திரட்டுவதிலே முக்கிய பங்கு வகித்த இன்றைக்கு வகித்துக் கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தை தேர்தல் களத்திலே களங்கப்படுத்தி அரசியல் ஆதாயம் பெற்றுவிடலாம் என்று பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு ஒரு தப்பு கணக்கு போட்டுக் கொண்டிருக்கிறது. அதற்கு துணையாக அதிமுகவும் துதி பாடிக்கொண்டிருக்கிறது. ஒன்றை மட்டும் சொல்லுகிறோம், முன்பெல்லாம் என்ன செய்தார்கள் என்றால் வருமான வரித்துறை, சிபிஐ, அமலாக்கத்துறை போன்றவற்றை வைத்து ஒன்றிய அரசினுடைய விசாரணை அமைப்புகளை வரிசையாக களமிறக்கிவிட்ட பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசு இன்றைக்கு தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழக அரசை களங்கப்படுத்த வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு இப்பொழுது என்சிபியை களத்திலே இறக்கிவிட்டிருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழக அரசு பொறுப்பேற்றதும் போதைப்பொருள் தடுப்பில் மேற்கொண்ட நடவடிக்கைகளை நீதிமன்றமும் பாராட்டியிருக்கிறது, எல்லோரும் பாராட்டியிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை என்சிபியை வைத்துக் கொண்டு மிரட்டி பார்க்கலாம் என்று எண்ணி பார்க்கிறார்கள். அதிலும் குறிப்பாக ஒரு விசாரணை அமைப்பினுடைய என்சிபியுடைய விசாரணை அமைப்பினுடைய துணை இயக்குனர் ஞானேஸ்வர் சிங் டெல்லியில் பத்திரிகையாளர்களை சந்திக்கிறார். ஒரு விசாரணை அமைப்பினுடைய ஒரு துணை இயக்குனர் இன்றைக்கு பத்திரிகையாளர்களை சந்திக்கின்றார். அதில் என்னவென்று சொன்னால், அந்த புலன் விசாரணை அமைப்பு முழுமையாகப்படவில்லை, முழுமையாக்கப்பட்ட பிறகு அவர் சந்திக்க வேண்டும்.